இந்தி எதிர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வர அவங்க அப்பாவாலேயே முடியாதது இனி எவனாலையும் இந்தியை எதிர்க்கவும் முடியாது, இந்தியை அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. திருச்சி மாநகரம் சத்திரம் பேருந்து நிலையத்துக்கும் சைனாவுக்கும் என்ன ஒரு இது? நீ வந்து தாய்நாட்டுக்கே எதிராக இருக்கக்கூடிய இதெல்லாம் பேசுவ, ஈழத்தை ஏத்துப்பேன் இந்தியை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவரை வந்து ஒரு பொய்ய பரப்பி இப்போ அப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் பொய் பரப்புறதுல இந்த திராவிடர் கழகத்துக்காரவங்க வந்து மிக வலிமையானவர்கள். ஏ ஏமி சிஎம் காரு hindi எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இப்படி அநியாயங்கா அபத்தம் செப்தாரு போய் சொல்ல வேண்டியதானே, ஏ தீதி நான் வந்து இந்தியை எதிர்க்கிறேன், இந்தியை ஒழிக்க போறேன், அதான் எங்க கொள்கைன்னு போய் சொல்ல வேண்டியதானே தீதி கிட்ட. கவாவாலே கிதர்வாலே தாகம் எடுத்த பானி பீலே அப்படின்னு செல்லக்குட்டி வாடி வாடி தமிழ்நாட்டுக்குன்னு ஒவ்வொருத்தரையா கூட்டின்னு வர்றாரு. ஏன்னா பணம், துட்டு துட்டு, மணி மணி. அதனால அந்த மணி வருதுன்னா இவங்களுக்கு hindi மொழி இனிக்கும். அப்போ இவங்க பேரை மட்டும் இந்தியில கத்துக்கிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகலாம், தமிழ்நாட்டில் இருக்கிற வேற எவனும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிடக்கூடாது.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளரான நிஷா மேம் அவர்கள் தான். மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஆக்சுவலாக நேரத்திலிருந்தே வந்து ரொம்ப பத்திக்கிட்டு எரியிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் hindi எதிர்ப்பு போராட்டம் அப்படின்ற மாதிரி ஒன்று தமிழ்நாட்டில் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தால் தெரிய வந்துச்சு மேம். திடீர்னு அந்த நியூஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் தான் பாஜகவினர் தான் எடுத்து ரொம்ப பரபரப்பாக பேசுனீங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி அரசு தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கேன் மேம்.
இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நூல் விட்டு பார்க்கறது, அதாவது மக்களோட மனநிலையை எப்படி இருக்குன்னு ஒரு நூல் விட்டு பார்க்குற மாதிரி. ஏன்னா இப்போ கரூர் சம்பவம் வந்து பத்தி எரியக்கூடிய நேரத்தில் அதை மடை மாத்துறதுக்கு இந்த இந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி இவர் வந்து அந்த இந்திய எதிர்ப்பை வந்து சட்டசபையில தீர்மானமாக கொண்டு வந்து போய் இந்தி எதிர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வர அவங்க அப்பாவாலேயே முடியாதது இனி எவனாலையும் இந்தியை எதிர்க்கவும் முடியாது, இந்தியை அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இவங்க ஆனாவுனா எல்லாம் இந்திக்கு போயிடுவாங்க. தமிழ்நாட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, அதை நீ முதல்ல பாரு. அப்படி நீ மொழியை ஒழிக்கிற அப்படின்னு சொன்னா இப்போ வந்து சிஎம் என்ன பண்ணாரு, மூணு திட்டம் சொன்னார். அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ட்ரெயின் இறங்கி நீங்க மெட்ரோல போகலாம், மெட்ரோல போய் மெட்ரோல இருந்து மாநகராட்சியோட பேருந்தை பயன்படுத்தலாம், அப்போ அந்த பேருந்து வழியாக நீங்க எங்கு வேணாலும் செல்லலாம் என்று சொல்லும் பொழுது பதினாறு லாங்குவேஜோ பதிமூணு பத்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து மொழிபெயர்த்து அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி பண்ணாங்க. அதுல இந்தியும் ஒன்று. அப்புறம் என்ன இதுக்கு இந்திய ஒழிப்பேன்னு சொல்றீங்க?
அதனால அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் சைனா மொழியில ஓடிக்கிட்டு இருக்கு. சத்திர, அதாவது திருச்சி மாநகரம் சத்திரம் பேருந்து நிலையத்துக்கும் சைனாவுக்கும் என்ன ஒரு இது? ஒருவேளை நம்ம சிஎம் ஸ்டாலின் ஒரு சைனீஸ்காரர் மாதிரி இருக்கிறனால சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் சைனீஸ் லாங்குவேஜில் ஓடுதா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி இவர்கள் வந்து அந்த மொழி உடனே ஆனாவுனா இந்திய எதிர்ப்பு போராட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அந்த பீரியடில் பெரியார், கலைஞர், பெரியார்னு சொல்லக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர், கலைஞர்னு சொல்லக்கூடிய karunanidhi அவர்கள். அப்போ பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா, என்னோட தந்தை கூட அதில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் க சின்ன தன்னோட வாலிப வயசுல கலந்துட்டு இருக்காங்க. எங்க திருநெல்வேலி மாவட்டம் அந்த நாங்குநேரி தாலுகா அந்த சைட்லலாம் திருநெல்வேலி மாவட்டம் ஃபுல்லாக இந்திய எதிர்ப்புல எங்க என்னோட அப்பாவும் அதில் ஒரு ஆளாக கலந்துக்கிட்டு அதை மிகப்பெரிய அளவில் எடுத்து பண்ணாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து வளர்ந்து கொஞ்சம் பிராயங்கள் மாற மாற எங்கள் அப்பா வந்து வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ எங்கள் அப்பா துபாயில் போயிட்டு சவுதியில், கத்தாரு, ஜித்தாலெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டுகள் அங்கேயே இருந்தாங்க. அப்போ அந்த லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர்கள் எல்லாருமே வெளிநாடுகளில் பேசக்கூடிய லாங்குவேஜ் என்னன்னா hindi தான் பேசுகிறாங்க. ஏன்னா hindi வந்து நம்ம இந்தியாவோட தாய்மொழி. இப்போ தமிழ்நாடுன்றது வந்து எத்தனையோ மாநிலங்களில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அப்போது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்க பேசக்கூடிய மொழி என்னன்னு பார்த்தா அதிகப்படியான hindi மொழியை தான் இன்னும் வரைக்கும் பல்வேறு வெளி மாநிலங்கள் மா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ் சமுதாயத்தினர் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரே மொழி என்னன்னு பார்த்தா அது hindi மொழி தான். அப்போ hindi மொழியை எதிர்ப்போம்னா ஏன்டா இந்திய நாட்டில் இருக்கிற இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய த இந்தியாவோட அலுவல் மொழியை நீ எதிர்க்கிற அப்படின்னா வெள்ளைக்காரங்க கொண்டு வந்து ஆங்கிலத்துல ஏன் பேசுற? அப்போ அதையும் நீ எதிர்க்கணும்ல. ஐயோ ஆங்கிலேய அடிமை கொண்டு வந்தது, ஆங்கிலேயன் வந்து நம்மளை கொண்டு வந்து அடிமையை ஆக்கி கொண்டு வந்து அந்த ஆங்கிலேய அடிமைத்தனம் தான் அந்த ஆங்கிலம். அப்போ அந்த ஆங்கிலத்தையும் நீ எதிர்க்கணும்ல. அப்போ நீ வந்து தாய்நாட்டுக்கே எதிராக இருக்கக்கூடிய இதெல்லாம் பேசுவ, ஆனால் நீ த ஆங்கிலத்தை ஏற்றுப்பேன் இந்தியை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல வந்து யாவரும் ஊரே யாவரும் கேளீரேன், அது அந்த ஒரு இது இருக்குல்ல, கலியன் பூங்குன்றனார் எதை வச்சு சொல்லியிருப்பாருன்னு நீங்க சொல்லுங்க. இந்தியா என் இந்தியா எல்லாருமே ஒரு தாயோட பிள்ளைங்க. அப்ப அப்படி இருக்கும்போது எத்தனையோ மொழிகள், இப்போ ஒடியா பேசுறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா hindi, தெலுங்கு, உருது. அப்போ நீ உருது பள்ளிகளெல்லாம் இங்க தடை பண்ணிட்டியா? தமிழ்நாட்டுல உருது பள்ளி பள்ளிக்கூடத்தெல்லாம் நீ தடை பண்ணிட்டியா? உருது பள்ளிக்கூடங்கள் இன்னும் உருது நடத்துறாங்க, தெலுங்கு வந்து பள்ளிக்கூடத்துல வந்து தெலுங்கு நடத்துறாங்க. இன் அதனாலதான் இந்தியா என்ன இப்ப மலையாளி ஃபுல்லா வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கிறவன் கேரளத்துல போய் வேலை செய்யறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிறவங்க ஆந்திரால போறாங்க, ஆந்திரால இருக்கிறவங்க இங்க வராங்க. அந்த மாதிரி எல்லாருமே கலந்து தான் இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது நீ வெறும் தமிழ் தமிழ்னு எப்படி தற்குறித்தனமா பேசுவ? தமிழை வந்து அறிவாளி தான், ஆனா அதுக்கு அந்த அளவுக்கு முட்டாளாவும் நீ எப்படி கருத்து சொல்லுவ?
அதனால வந்து எல்லா மொழியுமே வந்து தேவையானது. இப்போ எனக்கு தேவை அப்படின்னா, நான் எங்கள் ஊரில் ஒரு கிராமத்தில் எட்டாவது வரைக்கும் படித்த பொண்ணு, எனக்கு இன்னைக்கு ஒரு ஆறு லாங்குவேஜ் தெரியும். என்னன்னா எனக்கு மோடிஜியால் எனக்கு இந்த ஆறு லாங்குவேஜ் தெரியும். ஒரு நாலு இடத்துக்கு வரப்போக இந்த சென்னையில் இருக்கும்போது நாலு மக்கள்கிட்ட பழகும்போது நாலு விதமான பழக்க வழக்கங்கள், நாலு விதமான லாங்குவேஜ் மொழிகள் புரியுது. அப்போ எல்லா மொழியும் கற்றுக்கணுமே தவிர நம்ம தாய்மொழியை விட்டுட்டோமா? தாய்மொழியில தான் பேசுகிறோம். இவர் வந்து ஒரு பொய்யை பரப்பி இப்போ அப்படி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் பொய் பரப்புறதுல இந்த திராவிடர் கழகத்துக்காரவங்க வந்து மிக வலிமையானவர்கள். அப்போ எங்கள் தந்தையை சொன்னேன்ல, அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து அந்த இந்திய எதிர்ப்பில் ரொம்ப தீவிரமாக இருந்து அதில் இருந்து பார்த்தீங்கன்னா தன்னை வளர்ந்து தான் வெளிநாட்டுக்கு போய் hindi, எங்கள் அப்பா எனக்கு தெரிஞ்சு நல்லா hindi பேசுவார். அப்போ தான் சின்ன வயசுல ஒரு அறியாமையில அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டது. அது வந்து இப்போவே இவங்க இவ்வளோ இவ்வளோ பொய் பேசுகிறாங்க, ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க. இப்போ தினகரன்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சட்டசபையில் நாங்கள் இந்த தீர்மானத்தில் இதை வந்து இந்திய எதிர்ப்பை கொண்டுட்டு வரோம் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே என்ன பண்ணுறாங்க, உடனே இல்லை அப்படின்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் இல்லை அப்படின்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்கன்னா, வெளியே அதாவது நேஷ்னல் மீடியாவில் ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாலின் அரசாங்கம் வந்து இந்தியை எதிர்க்க போறேன்னு சொல்கிறாங்க, அப்படி ஒரு தீர்மானத்தை சட்டசபையில் கொண்டுட்டு வராங்கன்னு பயங்கர வைரலாக போயிடுச்சு. வைரலாக போன உடனே நேற்று வந்து பொள்ளாச்சியில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தில் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த hindi லெட்டர்ஸ் எல்லாம் போய் எரிச்சிருக்காங்க. அப்போ hindi லெட்டர்ஸ் எல்லாம் எரிச்ச உடனே நேஷ்னல் மீடியாவில் ஃபுல்லாக வைரலாக பரவிடுச்சு. வைரலாக பரவுன உடனே இவங்க அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுறாங்க, ஏன்னா பீகாரில் இப்போ தேர்தல் நடக்குது, மிகப்பெரிய ஒரு அடி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த செய்தியை வந்து இல்லை அப்படின்னு, ஏ ஏமி சிஎம் காரு hindi எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இப்படி அநியாயங்கா அபத்தம் செப்தாரு.
ஏன் மேம் தெலுங்குலாம் பேசுகிறீங்க
சொந்த தாய் சிஎம்மோட தாய்மொழியில பேசினேன், என் தாய்மொழி தமிழ்.
அப்படிங்களா?
அதனால பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தா அதே மாதிரி நம்ம சிஎம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஸ்டாலின் ஐயா வந்து என்ன பண்ணாரு, ஒரு ரெண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெஸ்ட் bengal ல தீதி மம்தாஜியை பார்க்கறக்காக போனார். ஓ ஆ தீதி கல்கத்தா மே திண்டுக்கல் மே ஆ ஜா ஓ ஏ என்ன என்ன ஏஷ்ட பாரதம் சேஷ்ட ஏதோ ஒரு பாரத்னு சொல்லி ஹிந்தியிலே பேசுகிறாரு, ரெண்டு வார்த்தைகள் bengal இல் பேசுகிறாரு. அப்போது அங்கே போய் சொல்ல வேண்டியதானே, ஏ தீதி நான் வந்து இந்தியை எதிர்க்கிறேன், இந்தியை ஒழிக்க போகிறேன், அதான் எங்கள் கொள்கைன்னு போய் சொல்ல வேண்டியதானே தீதி கிட்ட, இல்லை அந்த மக்கள்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே. அதனால இவங்க தற்குறித்தனமாக தாந்தோன்றித்தனமாக இன்னும் உலகமே இருண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருண்டு இருக்கு, அதாவது மதில் மேல் பூனையா பூனை மேல் மதிலான் இருந்ததுல, அந்த மாதிரி இவங்க இப்போ கண்ணை மூடிக்கிட்டு உலகமே இருண்டுருச்சு, தான் மட்டும்தான் அறிவாளி அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல இந்தியை எதிர்க்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொல்றாங்க. இந்தியை எதிர்க்கவோ ஒழிக்கவோ அவங்க அப்பாவாலேயே முடியல, இனி எவனாலையும் முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, இங்க நம்ம தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னா hindi பிரச்சார சபா வச்சு இந்தியை வளர்க்குறாங்க. இங்க இருக்கிற அதிகப்படியான பிள்ளைங்க வந்து தமிழ் படிச்சு அடுத்த லாங்குவேஜ் இங்கிலீஷ் படிச்சு hindi படிக்கிறாங்க. அதுல ஏதோ ஒன்பது விதமான சாப்டருக்கான பிராத்மிக்கு, ராஷ்டிர பாஷா அதுன்னு இன்னும் அது மாதிரி ஒரு ஒன்பது விஷயங்கள் hindi பிரச்சார சபால அதை சொல்லித்தராங்க. நிறைய பிள்ளைங்க hindi கத்துக்கிறாங்க. ஏன்னா மத்திய அரசு ஊழியர்களா இருக்கக்கூடியவங்க hindi கத்துக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெளி மாநிலத்திலிருந்து வர்றவங்களும் பேசிக்கா தமிழ் கத்துக்கிறாங்க நம்ம மாநிலத்துக்கு வந்து. அதனால மொழின்றது பாத்தீங்கன்னா, அப்ப இவர் பார்த்தா ககன்தீப் சிங் பேடின்னு சொல்லிட்டு கார்பரேஷன்ல கொடுத்தாரு. பேடி என்ன தமிழ்காரரா? இல்ல சங்கர் ஜிவால் சொன்னாங்களே அவர் தமிழ்காரரா? அதனால ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து ஆல் ஓவர் இந்தியால இருந்து தான் வருவாங்க. வந்த இடத்துல அவங்க ஒவ்வொரு மாநிலத்தோட மொழிகளை கத்துக்கிட்டு அந்த மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க. அதனால ஒரு சிஎம்மா இருக்கிறவர் வந்து கொஞ்சமாவது யோசிக்கணும். யோசிச்சு இதெல்லாம் நடைமுறையில சாத்தியமா?
மேம் அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ udhayanidhistalin அவர்களுக்கு தெரிஞ்சு தான் இந்த பில்லை பாஸ் பண்ணுறாங்களான்னு ஒரு ஐடியா வருது இல்லை மேம். அதாவது ஏன்னா அவர் வந்து hindi நடிகர்கள்லாம் கூப்பிட்டு வந்து ப்ரொடியூசன் பண்ணுறாரு, ரெட் ஜெயண்ட் மூவிஸை வச்சு நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணுறாப்புல. அதெல்லாம் வந்து எப்படி மேம் பார்க்க முடியும்?
அதாம்மா கவாவாலே கிதர்வாலே தாகம் எடுத்த பானி பீலே அப்படின்னு செல்லக்குட்டி வாடி வாடி தமிழ்நாட்டுக்குன்னு ஒவ்வொருத்தரையா கூட்டின்னு வர்றாரு. கூட்டிட்டு வந்து வியாபார நோக்கோட, அதாவது இவங்க வந்து தெளிவா இருப்பாங்க. அதாவது தனக்கு பணம் வருது அப்படின்னா அது வந்து எந்த மொழியாக இருந்தாலும் சரி, அப்போ வந்து எல்லா மொழியும் இவங்களுக்கு சமமாயிடும். அதாவது பணம் வருதா இருந்தா, பணம் வருவதாக இருந்தால் எல்லா மொழியும் உங்களுக்கு சமமாயிடும்.
ஆமாம் மேம், நியூஸ் சேனல்ஸில் நிறைய நியூஸ் சேனல்ஸ்லாம் hindi
அதனால அதனால உதயா டிவி, சன் நம்ம இதில் அது மாதிரி ஒவ்வொரு மொழிக்கு தகுந்த மாதிரியும் ஒவ்வொரு பேரை வந்து மாற்றிக்கிறாங்க.
சன் நெட்வொர்க்கு. ஆ
மாற்றிக்கிட்டு இவங்க அந்த டிவியை வந்து சன் டிவியை உதாரணத்துக்கு வெளியே ஒளிபரப்பு பண்ணுறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு உதயநிதியை பற்றி பேசும்பொழுது உதயநிதி வந்து hindi நடிகரை கூட்டு வந்து இங்கே படம் எடுக்கிறதாக இருக்கட்டும், இல்லை அவங்கள வச்சு அந்த ஆடியோ வெளியிடுறதா இருக்கட்டும், படம் வெளியிடுவதாக இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க. ஏன்னா பணம், துட்டு துட்டு, மணி மணி. அதனால அந்த மணி வருதுன்னா இவங்களுக்கு hindi மொழி இனிக்கும். சரியா? அரசியல் ரீதியாக லாபம் தேவை இல்லை, இவங்க அப அரசியலுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருச்சு அப்படின்னா hindi எதிர்க்கணும். ஆக மொத்தத்தில் இவங்களை வாழ வைக்கிறதே hindi தான். அதனால வந்து இவங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களோட பள்ளிக்கூடத்தில் சன்சைன் ஸ்கூலில் வந்து hindi மொழி மூணாவது லாங்குவேஜாக இருக்குது. அப்போ முதல்ல சன்சைன் ஸ்கூலில் இருக்கிற ஹிந்தியை எடுக்கணும் சிஎம் அவர்கள். இவங்க பையன் படம் எடுக்கிற இடத்துல இருந்து, பாட்டுல இருந்து, அந்த பேர் வைக்கிற டைட்டில்ல இருந்து, வர்ற நடிகர்கள்ல இருந்து எந்த ஹிந்திக்காரனையும் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்டர் vijaysethupathi அவரும் அப்படிதான் இங்கேருந்து போய் ஹிந்தியில் போய் நடித்தார். அப்புறம் ஹிந்தியில் பேசாத பேசாத பேசாதுன்னு. அதனால இதுங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா அது அவ்வளோதான், புத்தி மட்டமான புத்தி. அதே மாதிரி hindi தெரியாது போடா, உனக்கு தெரியலன்னா போனாயே, அடுத்தவனுக்கு hindi தேவை, எனக்கு hindi தேவை. நான் நாலு லாங்குவேஜ் போகணும், நான் இங்கேருந்து டெல்லிக்கு போகணும், நான் இங்கேருந்து உத்தரப்பிரதேஷ் போகணும். ஏன் உங்கள் அப்பா மட்டும்தான் bengal போவாரா? சிஎம் சார் ஏ பாபுரே சிஎம் சார் மட்டும்தான் bengal போவாரா? மற்ற தமிழ்நாட்டுக்காரன் எவனும் bengal போகக்கூடாதா? அதனால எல்லாருக்கும் hindi தேவை. உனக்கு தேவைன்னா வீட்டில் போய் உட்காந்துக்கோ. அதனால உங்களெல்லாம் யாரும் hindi படி பேசுன்னு சொல்லலை. தேவைப்படுறவங்க படிப்பாங்க, அதை இவங்களால தடுக்கிறதுக்கும் முடியாது.
மேம் பட் அதான் சொல்லிட்டாங்களே மேம், இந்த இந்த நியூஸில் பொய்யான நியூஸு, நாங்கள்லாம் வந்து அந்த மாதிரி பெல்லு கொண்டாடவே இல்லைன்ட்டு. அப்புறம் ஏன் மேம் இந்த அளவுக்கு எல்லாமே பிரபலப்படுத்துறீங்க?
ஒரு படத்துல சொல்லுவான் தெரியுமா, டேய் மச்சான், அந்த கடைக்காரன் ஒரு டீ கடை ஒருத்தன் திறந்திருப்பான் வடிவேல் காமெடியில. டீ கடை திறந்தோடனே டேய் மச்சான் அந்த டீ கடைக்காரன்ட்ட போய் அண்ணன் கேட்டான்னு ஒரு ஐம்பது ரூபா வாங்கினுவான்னு சொல்லுவான். அவன் அதுக்கு தாண்டியும் கடையை திறந்து வச்சிருந்தானா நம்ம அவனுக்கு அடிமை, அவன் கடையை சாத்திட்டானா அவன் நம்மளுக்கு அடிமைன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு நூல் விட்டு பார்க்கறது. அதாவது இந்த hindi எதிர்ப்பு வந்து இப்போ ஒர்க் அவுட் ஆகுமான்னு சொல்லி இப்படி நூல் விட்டு பார்க்கறது. அதாவது கௌரவ கரூர் மேட்டரை திசை திருப்புறக்காக நூல் விட்டு பார்த்தாங்க. இவங்க நூல் வந்து அருந்து போச்சு, காத்திருந்த பட்டமாய் அருந்து திசை தெரியாம போன உடனே பயந்துட்டாங்க. அதாவது தன்னோட ஆட்சிக்கே ஆபத்து வந்துருச்சு அப்படின்றதுனால பயந்துக்கிட்டு ஐயோ அது நான் இல்லை நான் இல்லை நான் இல்லை அப்படின்னு மாத்துறாங்க. இவர்களுக்கு வந்து மாத்துறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இவங்க வந்து சர்வ சாதாரணமாக மாற்றக்கூடியவர்கள். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயா என்ன சொன்னார், என்னோட பேரை தயாநிதி மாறனுக்கு ஏன் எம்பி கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. எம்பி ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்கும்போது இவர் என்ன சொன்னார், தயாநிதி மாறனுக்கு hindi தெரியும், அதனால இங்க இருந்து ஹிந்தியில போய் பேசினாருன்னா நிறைய திட்டங்களை மக்களுக்கு கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு. அப்போ இவங்க பேரை மட்டும் ஹிந்தியில கற்றுக்கிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகலாம், தமிழ்நாட்டில் இருக்கிற வேற எவனும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிடக்கூடாது. அதனால இவனுங்க வந்து தனக்கு ஆபத்தாயிடுமேன்னு சொல்லிட்டு ஆஹ் hindi யாரும் கத்துக்காதீங்கன்னு சொல்றாங்க. புரியுதா? இப்போ hindi கற்றுக்கிட்டாச்சுன்னா யார் வேணாலும் மத்திய அரசாங்கம் அந்த நம்ம இந்திய அரசாங்கத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற எம்பி ஆக முடியும், இல்லை மக்களவை எம்பி ஆக முடியும், ராஜ்யசபா உறுப்பினர் ஆக முடியும், மத்திய அரசாங்கத்தோட ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்த முடியும். அது இவர்கள் குடும்பத்தை தவிர வேற யாரும் போயிடக்கூடாதுன்றதுனால யாரும் hindi படிக்காதீங்க அப்படின்றது தெளிவா.
ஆனால் நீங்கள் சொன்ன அதே தயாநிதி மாறன் அவர்கள் தான் ஒரு மேடையில் பேசும்போது hindi கற்றுக்கிட்டுலாம் இங்கே வந்து பாத்ரூம் கட்டிக்கிட்டு இருக்கான், பில்டிங் தான் கட்டிக்கிட்டு இருக்கான், வேற என்ன பண்ணுறான்ற மாதிரிலாம் மேம் பேசியிருந்தார் அவருனா.
தமிழ்நாட்டுக்காரன் மட்டும் என்ன பண்றான்? தமிழ்நாட்டுக்காரனை மட்டும் நீங்க என்ன பண்ண வச்சிருக்கிறீங்க? தமிழ்நாட்டுக்காரனை மட்டும் என்ன பண்ண வச்சிருக்கிறீங்க? இன்னும் அவன் வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒட்டகம் மேய்க்கவும் ஆடு மேய்க்கவும் தானே போயிட்டு இருக்கான். அவன் மட்டும் என்ன பெரிய பெரிய டாடா பிர்லா மாதிரி பிஸ்னஸ் பண்ண போயிட்டானா? அதனால சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம். எல்லா தொழிலுமே செய்யற தொழில் வந்து எந்த தொழிலும் தப்பு கிடையாது, சரியா? ஒருத்தர் வந்து டாக்டரா இருந்தாருன்னா ஒருத்தர் கம்பவுண்டரா இருப்பாரு, ஒருத்தர் நர்ஸா இருப்பாங்க, ஒருத்தன் பேஷண்டா வருவான், ஒருத்தன் அந்த ஹாஸ்பிட்டலில் பெருக்கி துடைக்கிற கிளீனிங் ஒர்க் பண்ணுவான். அப்போ எல்லாருமே எவ்வளோ படித்தவனும் சரி படிக்காதவனும் சரி ஒரே இடத்துல தான் வேலை பார்க்குறாங்க. அதை கூட புரிஞ்சிக்க முடியாம ஒரு முட்டாள்தனமான ஒரு போக்கு. அதே மாதிரி ஒரு எந்த விஷயம் நடைமுறையில சாத்தியம், அதாவது மன்னா கரடியே காரி துப்பி விட்டது மன்னா அப்படின்ற மாதிரி இந்த hindi விஷயத்துல கரடி இல்லை தமிழ்நாட்டு மக்களே காரி துப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு இப்போ போயிட்டு இருக்கு. அதனால
மேம் ஆனால் சட்டசபையில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கரூர் விஷயத்தை மடைமாற்றதா சொல்கிறீங்க. ஆனால் கரூர் சம்பவத்தில் போலீஸ்காரங்க எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்தாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளோ ஸ்டெப்ஸ் எடுத்துன்னு எல்லா வரையும் ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் கொடுக்குறாரு மேம். அப்புறம் என்ன மேம் உங்களுக்கு பிரச்சனை?
ஆ விலாவரியா விளக்கம் கொடுத்தாரு. எப்படி அடுத்தவங்களை பேச விடாம நேரமில்லா நேரம்னு ஒரு டைம் இருக்கு. அதாவது சட்டசபையில வந்து நேரமில்லா நேரத்துல வந்து மற்ற எல்லா உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கேள்வி கேட்பாங்க. அப்ப அப்படி கேட்கும் பொழுது அந்த அனைவரோட பதிலுக்கும் பதில் சொல்லிட்டு தான் கடைசியாக யார் பேசணும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காரு பேசி அந்த நிகழ்ச்சியை முடிச்சு வைக்கணும். ஆனா நேரமில்லா நேரத்துல இவர் என்ன பண்றாரு, அந்த சின்ன பிள்ளைங்கள அடம் பிடிக்கலாம், அது மாதிரி நான் தான் முதல்ல பேசுவேன் நான் தான் முதல்ல பேசுவேன்னு சொல்லி இவர் முதல்ல ஒப்பிக்கிறாரு. ஒப்பிக்கிறது வேற. ஒருத்த ஒரு உறுப்பினர் கேள்வி கேட்டார், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி கேள்வி கேட்கிறாரு, இந்த மாதிரி ஆறுநூறு பேர்னு நீங்க சொல்றீங்க, ஆனா பாதுகாப்புல இருந்தது ஐநூறு அதின்னு காவல்துறை அதிகாரி சொல்றாங்க, அறுநூத்தி சில்லறை பேர் முக்கியமா ஒரு உண்மையா, இல்ல ஐநூறு பேர் அந்த பாதுகாப்புல இருந்தது உண்மையா? ரெண்டாவது ஏழு மணி நேர பாதுகா ஏழு மணி நேரம் அனுமதியை விஜய்க்கு கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி இவங்க நிறைய கேள்விகளை அடுக்குறாங்க. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்வி கேட்க எழுந்த உடனேயே இவர் அவர் ஆஃப் பண்ணிட்டு இவர் பேசுறாரு, நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க அப்படின்னு. அதாவது யாருன்னா ஃபைனல் டிசிஷன் யார் எடுத்து அதுக்கு பதில் சொல்லணுமோ அவங்க பொறுப்பற்ற தன்மையாக முதல்லயே பதில சொல்லிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களை பேசுங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி அவை குறிப்புகள்ல இருந்து ஒரு சில வார்த்தைகளை இதை எடுங்க அதை எடுங்கன்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வா விவாதங்கள் வந்து காரசாரமா போயிட்டு இருந்தது. கரூர் பிரச்சனையை மடைமாற்றம் பண்றதுக்காக தான் இப்போ இவங்க இது பண்றாங்க. இப்போ மற்றதுக்கெல்லாம் ஆனா ஊனா க பதவி விலகணும், அது விலகணும், இது விலகணும்னு வாங்க. நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, பொறுப்பு எடுத்துட்டு ஸ்டாலின் ஐயா பதவி விலகுவாரா? அதனால ஊருக்கு உபதேசம் செய்யலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த எல்லா இடத்துலையுமே வந்து அந்த விஷயங்களை வந்து தனக்கு சாதகமாக நேரமில்லா நேரத்திலேயே இப்படி ஒரு விஷயங்களை பேசலான்ற மாதிரி கூட இவங்களோட அரசாங்கம் வந்து தெளிவாக திட்டமிட்டு ஒவ்வொரு இதுலேயும் தன்னோட ஆதாயத்திற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாருன்னா, அந்த ஃபாக்ஸ்கான் நிறு நிறுவனத்தோட வந்து நீங்கள் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு டீல் போட்டீங்களா இல்லையா, இன்வெஸ்ட்மெண்ட் வருமா வராதா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாரே மேம். நயினார் நாகேந்திரனும் இதே தான் கேள்வி எழுப்பியிருக்கு.
வரும், ஆனா வராது. ஏன்னா இவங்களுக்கே தெரியாது அது வருமா வராதான்னு. ஏன்னா அந்த பாக்ஸ்கான் வெளிநாட்டு கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பதினஞ்சாயிரம் கோடி வந்து நம்ம தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாக இவர் திராவிட மாடல் அரசாங்கமானது தப்பட்டம் அடிச்சுக்கிட்டு தற்பெருமை பேசிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஆனா அதே ஃபாக்ஸ்கானை சேர்ந்த ஒரு அதிகாரி கிட்ட பேசும்போது அந்த ஃபாக்ஸ்கான் அதிகாரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி ஒரு ஒப்பந்தமே நாங்க இது வரைக்கும் போடலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு அரசாங்கத்தோட நிர்வாக திறனற்ற ஒரு சீர்கேடான விஷயம்ன்றது பார்க்கணும். ஏன்னா இவர் தான் ஆனவனா ஒரு கோட்டை மாட்டிட்டு சிங்கம் ஒன்று புறப்பட்டதேன்னு சொல்லிட்டு வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்க போறாரு, ஈர்க்கிறேன் ஈர்க்கிறேன்றாரு. அதுவும் இது வரைக்கும் ஈர்த்துக்கிட்டு வரல, நீர்த்து தான் போகுது, ஈர்த்துக்கிட்டு வரல. அதனால வந்து இதெல்லாம் வந்து ஒரு சிஎம் அவர்கள் வந்து மிகவும் ஒரு பொறுப்போட நம்பகத்தன்மையை, ஆனால் இது இப்படி போயிட்டு இருந்ததுன்னா அவர் சொல்கிற எந்த வார்த்தை மீதுமே மக்களுக்கு நம் நம்பிக்கை இல்லாமல் போயிடும். ஒரு நம்பகத்தன்மையற்ற சிஎம் ஆயிடுவார். அதனால அவர் தான் அதை சரி பண்ணிக்கணும்.
ஓகே மேம், அதே மாதிரி இன்றைக்கி சட்டசபையில் வரும்போது அதிமுகவினர்லாம் நேற்றுக்கெல்லாம் வந்து கருப்பு கொடி கட்டிட்டு வந்தாங்க கரூர் சம்பவத்துக்கு. இன்றைக்கி வரும்போது கிட்னி ஜாக்கிரதை அப்படின்ற மாதிரி ஒரு இதை ஓட்டிட்டு வந்திருக்காங்களே, எதுக்கு மேம் அது?
அதாவது உறுப்பு மாற்று ஆணையம், உறுப்பு மாற்று ஆணையம். அந்த உறுப்பு மாற்று ஆணையத்தோட தலைவர் யார் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டோட சிஎம் அவர்கள் தான் அந்த உறுப்பு மாற்று ஆணையத்தோட தலைவர். அப்போ இவர் தான் வந்து விசாரணை வேணும்னு சொல்லி விசாரணையை வந்து துரிதப்படுத்தியிருக்கணும். அதாவது நாமக்கல் மாவட்டம் அந்த கிராமத்தில் வந்து பேபின்ற ஒரு அம்மா கிட்ட கிட்னி எடுக்கிறதா கூட்டிட்டு போயிட்டு கல்லீரலை லாவிட்டு விட்டாங்க. இந்த ஒரு படத்தில் கூட சொல்லுவா, டேய் வாடா வாடா அப்படின்னு சொல்லி கிட்னி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கிட்னி எடுக்கிற பதில் கிட்னி வந்து நான் அஞ்சு லட்சம் தான் போகும், கல்லீரல் பத்து லட்சம் போகும்னு சொல்லி கல்லீரலை லாவிட்டாங்க. அபேசா அல்லேக்கா தூக்கிட்டாங்க. அப்போ அந்த கல்லீரலை எடுத்த உடனே அந்த அவங்களால வேலை செய்ய முடியல. அப்பயும் நீ சொன்ன பணத்தை கொடுத்துருந்துருக்கலாம். அந்த அம்மாவுக்கு பத்து லட்ச ரூபா கல்லீரலுக்கு பேசி நாலரை லட்ச ரூபா கொடுத்துட்டு அஞ்சரை லட்ச ரூபாய் ஆட்டையை போட்ட அரசாங்கத்தில் அந்த இவர் ஆனந்தன்னு, அதோட கிட்னி புரோக்கர் பேர் ஆனந்தன். அதுவும் பார்த்தீங்கன்னா இவங்களோட எம்எல்ஏ தான் அந்த தனலக்ஷ்மி, அந்த காலே மெடிக்கல் காலேஜ் தனலக்ஷ்மி ஸ்ரீனிவாசன் நினைக்கிறேன், அந்த மருத்துவமனையில தான் அந்த கிட்னி இதெல்லாம். அதனால இவர் தான் தமிழ்நாடு அரசாங்கத்துல சிஎம் அவர்கள் தான் அதுக்கு முழு பொறுப்பு. ஏன்னா அவ அதனால அவங்க வந்து கிட்னி ஜாக்கிரதைன்னு போட்டு போயிருக்காங்க. ஏன்னா அது அவர் தான் வந்து அந்த ஆணையத்தை வச்சு விசாரிச்சிருக்கணும். ஏன்னா அந்த ஆணையத்தோட நேரடி தொடர்புல இருக்கிறது நம்ம சிஎம் அவர்கள். அப்போ அவர் தான் அதை பார்த்துருக்கணும். ரெண்டாவது அவரோட கட்சிக்காரரே அது ஒரு எம்எல்ஏவோட எம்எல்ஏ நடத்தக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல்ல அப்படின்னும் பொழுது இதே இப்போ மற்ற கட்சியாக இருந்தால் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, தலையை விரிச்சு போட்டு ஒப்பாரி வச்சு கூத்தடிச்சு இந்த தமிழ்நாட்டையே ரணகலமாக்கி இந்நேரம் கோர சம்பவம் ஆக்கியிருப்பாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி இவங்க ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது அடித்த கூத்து வந்து இப்போ இவங்க ஆளும் பொழுது அப்படியே அமுக்கிடுறாங்க. அப்படியே அந்த கோழியை கூடையை போட்டு டபக்குன்னு அமுக்குற மாதிரி இவங்க எல்லா பிரச்சனையும் டபக்குன்னு போட்டு அமுக்கி வச்சுக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி உக்காந்துக்கிறாங்க. அதனால வந்து இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. வாயை திறந்தா பொய் பொய் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமான் மாதிரி நீட்டை ஒழிப்போம், ரகசியம் தெரியும். ஏன்டா அது என்ன ரகசியம்? இப்போ என்ன அடுத்த அஞ்சு ஆண்டு ஆயிடுச்சு, இப்பயாவது ரகசியத்தை சொல்லிவிட்டு தேர்தல் நில்லுங்க. அதனால நீட்டை ஒழிப்போமா. அதனால ஒரு முட்டாள்தனமான ஒரு கண்மூடித்தனமான ஒரு எப்படி வாய் கூசாம சொல்றாங்கன்னு தெரியல. ஆனா அவங்களையும் தலைவர்னு நம்பி ஒரு நிறைய கூட்டம் போயின்னு தான் இருக்கிறாங்க. ஒரு தலைவனா இருக்கிறவன் தான் பேசுற வார்த்தை வந்து அடுத்தவங்களுக்கு ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் இருக்கணும். அதனால இவரோடது வந்து நிறைய பொய் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது, கிட்னியை திருடி கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டே இருக்கு. அதனால வந்து இவங்க தான் அதை ஆய்வு பண்ணணும், இவங்க தான் அதுக்கு முழு வந்து பொறுப்பு வந்து அவர் நம்ம சிஎம் அவர்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும், கிட்னி முறைகேடை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவரோட அந்த ஆணையத்தோட தலைவர் வந்து சிஎம் அவர்கள்.
ஓகே மேம், கடைசி ஒரே ஒரு கேள்வி மேம். இப்போ வந்து சிபிஐ விசாரணை கரூருக்கு வந்து சிபிஐ விசாரணை வரதா சொல்லியிருக்காங்க. இது ஏன் மேம் பாஜக அவ்வளோ எடுத்து கொண்டாடுறீங்க? ஏன் சிபிஐ வந்தாலுமே இவங்க தமிழ்நாடு அரசு என்ன விசாரிச்சதோ அதே தானே அவங்களும் விசாரிக்க போகிறாங்க.
அப்படி கிடையாது. இப்போ வந்து தமிழ்நாடு அரசாங்கம் விசாரிக்கும் பொழுது காவல்துறை வந்து மிக ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு நிகரான காவல்துறையினர் நம்மகிட்டயும் இருக்காங்க. ஆனா அந்த காவல்துறை இப்ப யாரோட கைக்குள்ள இருக்கு அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் நம்ம பேசிட்டு இருந்த ஸ்டாலின் ஐயாவோட கைக்குள்ள இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப கூட பொறுப்பு டிஜிபி தான் நியமனம் பண்ணியிருக்காங்களே தவிர வந்து டிஜிபி வந்து நம்மளுக்கு இன்னும் நியமனம் பண்ணலை. அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும்போது காவல்துறை அதிகாரிகளுக்குள்ளேயே ஒரு சுணக்கம் இருக்கிறது, ஒரு இதெல்லாம் இருக்குது. ரெண்டாவது ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக இவங்களுக்கு எதிராகவே இப்போ இவர் தான் அதோட அதிகாரி, அதாவது உச்சபட்ச அதிகாரத்தில் காவல்துறை நேரடி கண்ட்ரோல் வச்சுக்கிறது மாநிலத்தோட சிஎம் அவர்கள். அப்போ இவருக்கு எதிராகவே அந்த அறிக்கையை கொடுக்கறதோ இல்லை ஒரு உண்மையை வந்து சொல்றதுக்கோ எல்லாருக்குமே ஒரு தயக்கம் இருக்கும். ஏன்னா தண்ணி இல்லாத காட்டுக்கு உடனே மாற்றிடுவாங்கன்றதுனால அதிகாரிகளுக்கு ஒரு இது இருக்கும், எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும். அதனால சிபிஐ என்கொயரி அப்படின்னும் போது அதை மறைக்க முடியாது. இதே இவங்களும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் சிபிஐ என்கொயரி கேட்டது, ஏன்னா துப்பாக்கி சூட்டுக்கு சிபிஐ என்கொயரி கேட்டாங்க. அது மாதிரி இன்னொரு இரண்டு மூன்று வழக்குகள்ல இவர்களும் வந்து சிபிஐ வேணும், சிபிஐ விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை வேணும்னு அன்னைக்கு சட்டையை கிழிச்சுப்புட்டு எப்படி கவர்னர் கிட்ட போய் நின்னாங்களோ அந்த மாதிரி இவங்க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து சிபிஐ என்கொயரி நிறைய கேட்டிருந்தாரு. அதனால இப்போ சிபிஐ என்கொயரி இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, அதனால வந்து விசாரிக்கலாம். அதனால சிபிஐ விசாரணை வந்து ஒரு நேர்மையாக இருக்கும்ன்றதை மக்கள் நம்புறாங்க.
ஓகே மேம் மேம் உங்கள் பொன்னான கருத்தில் இளையபாரதோட பங்கேற்கு மிக்க நன்றி.
நன்றி.